Hi friends, welcome to NAGASMEDIA. இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எங்களுடைய சின்ன Bedroom cleaning பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போலாம். பட் அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் டெய்லி போஸ்ட் பண்ற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே நோட்டிபிகேஷனா வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பொம்மைங்களா
இப்போ மகி வந்து கட்டில தொடக்க சொன்னா உங்களுக்கு கட்டில பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு.
சப்படி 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 சப்படி.
இருமா, இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து தெரியுதா? இதெல்லாம் தொடச்சா போயிடும், இந்த ஃபங்கஸ்லாம் தொடச்சா போயிடும்.
இதில் வந்து மொத்தம் இந்த மாதிரி 5 சட்டம் கொடுத்துருக்காங்க.
ஆக்சுவலாக என்னன்னாக்கா, அந்த கட்டிலே கீழே பல புதையெல்லாம் கிடக்கும். எல்லாம் எங்கள் பாப்பாவோடைய முக்கால்வாசி டாய்ஸ் இந்த கட்டிலே கீழே தான் இருக்குது.
டாய்ஸ் மட்டுமா, கரண்டி கிடக்கும், டம்ளர் கிடக்கும், எல்லாம்.
இல்லை, இப்போ இந்த கட்டில் கலட்டுறதுக்கு முக்கால்வாசி மூல காரணமே ஸ்டாண்டு ஃபிக்ஸ் பண்ணுறது கிடையாது. என்னுடைய ஃபோன் ஒன்று தொலைஞ்சு போச்சு. பாப்பா தான் இங்கே எங்கேயும் போட்டுருச்சு. இந்த கட்டிலே கீழே தான் கிடக்கும்னு எனக்கு தோணுது. ஸோ அதை க்ளீன் பண்ணால் அந்த ஃபோனை எடுத்துடலாம்னு நினைக்கிறேன்.
ஒரு நம்பிக்கை.
இது எல்லாமே புக்ஸ்,
எல்லாமே புக்ஸு ரொம்ப ஆசையாக வாங்கினது. பட்டு இடம் இல்லை இங்கே வைக்கிறதுக்கு.
எல்லாமே ரொம்ப
ஆமாம், ஸோ எல்லாத்தையும் ஒரு பொட்டியில் போட்டு வச்சாச்சு.
ரொம்ப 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 முக்கியமான புக்ஸ் இது எல்லாமே.
எனக்கு மகிக்கு 2 பேருக்குமே புக்ஸ் ரொம்ப படிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப முக்கியமான புக்ஸ், நிறையா புக்ஸ் இருக்குது.
ஆமாம்.
இது வந்து நான் சினிமாவுக்கு வந்த புதுசில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ண படம் அது. நான் கோ டைரக்டர் ஒர்க் பண்ணேன். ஆர்டிஸ்ட் தெரியுதா? தெரியுதா? இது வந்து நான் கோ டைரக்டர் ஒர்க் பண்ண படங்கள் இதெல்லாம்.
அங்கே பாருங்க, ஒரு ஹீரோயினை கூட கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாப்புல.
அதெல்லாம் கிடையாது. நான் விஜய் டிவியில் ஒர்க் பண்ணும்போது எடுத்த இது எல்லாமே. பாக்கியராஜ் சார் நான்,
மகி பாருங்க, மகி மாதிரியே இல்லை, ஒரு மாதிரி இருக்காப்புல.
பாக்கியராஜ் சார் நான். இது இந்த ஃபங்க் வச்சுருக்கேன், நான் தான் ஃபங்க் வச்சுருக்கேன். இது பாண்டியராஜன் சார், நான், எஸ்வி சார் எல்லாம் ஒரு டீம். முக்கியமான ஃபோட்டோ இருந்தா பருத்திவீரன் கார்த்திக் கூட நான். இது வந்து சிம்ரன் மேடம் கூட நான், பரத்து கூட நான், சம்பத்து. இதெல்லாம் விஜய் டிவியில் ப்ரோக்ராம் பண்ணப்போ வந்தவங்க இவங்கெல்லாம். சக்ஸஸ் சிதம்பரம் சார் இவங்கெல்லாம். இது மாதிரி பல புதையல்கள் இதுக்குள்ளே ஒழிச்சு வச்சுருக்கோம் நாங்கள். இந்த புக்கை வந்து நான் காலேஜ் முடித்த உடனே நான் எழுதின புக்கு இது. 15 ரூபா புக்கோட ரேட்டு. அப்போ வந்து எனக்கு சினிமா கதை மற்ற கதைலாம் எதுவுமே தெரியாது. பின்னாடி பாருங்கள், என் ஃபோட்டோ இருக்கும் பாருங்கள். ரைட்டர் நான் தான்.
இந்த ஃபோட்டோ பார்க்க ஏதோ ஒரு
இது ரைட்டர் நான் தான். இதுலேருந்து இதை பாருங்க, எனக்கு இந்த பைக் ரொம்ப பிடிக்கும்.
மகியுடைய ஃபோட்டோஸ் இது.
இது இருங்க செல்லம்.
காட்டுங்க, இது தெரியுதுங்களா?
இது இது நம்மால் இது
நான் சின்ன பொண்ணு.
அப்புறம் அதெல்லாம்.
இந்த ஃபோட்டோ தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். லவ் பண்ணும்போது இந்த ஃபோட்டோவை போட்டு தான் மயக்கிட்டாரு என்னைய.
அடுத்து எனக்கு ரொம்ப மிக பிடிச்ச தலைவர்கள் யார் தெரியுமா? அது ஃபிடல் காஸ்ட்ரோ. அடுத்து வந்து ரஷ்யன் புரட்சி லெனின். இந்த ரெண்டு புக்கு எனக்கு இந்த ரெண்டு தலைவர்கள் ரொம்ப பிடிக்கும். ஸோ இவங்களோட கலெக்ஷன்ஸ்லாம் மேக்ஸிமம் நான் வச்சுருப்பேன் நான். இந்த பாக்ஸ் ஃபுல்லாக வெறும் புக்ஸு தான் இது எல்லாமே. இந்த பாருங்க எல்லாமே.
இது ஃபுல்லாக புக்ஸு, அது இல்லாமல் நான் எழுதின ஸ்டோரிஸு, இது எல்லாமே இதில் இருக்கும்.
எல்லாரும் இப்போ ஒரு ஃபோட்டோ பார்க்க போகிறீங்க. இது வந்து நான் சின்ன வயசில் ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ.
இப்போ கீழே இருக்க அந்த பாக்ஸை தூக்கணும்.
இந்த கட்டில் ஃபுல்லாக இதுவாகிடுச்சு, எல்லா பொருளும் எடுத்தாச்சு.
நவரத்தில்
இந்த பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஏசி பாக்ஸு, ஃப்ரிட்ஜ் பாக்ஸு எல்லாமே நாங்கள் வச்சுருப்போம். வீடு மாறுற சூழ்நிலை வரும்போது இந்த பாக்ஸ்லாம் இருந்தால் பொருளுங்களை திருப்பி சேஃப்டியாக உள்ளே போட்டு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி எல்லா இதுவும் இருக்குது இதில்.
இப்போ நல்லா க்ளீன் பண்ணியாச்சு.
பண்ணியாச்சு.
இப்போ வந்து புதையல்,
இது போயா
இதில் என்னென்ன புதையல் இருக்குங்கிறது இப்போ தான் கண்டுபிடிக்க போகிறோம்.
இப்போ இந்த பாக்ஸை திறக்கும் போது தான் தெரியும் அந்த கட்டில கீழே என்னென்ன இருக்குன்னு. ஏன்னா கட்டில கீழே இதில் தொடப்பம் விட்டு பெருக்க முடியாது எங்களுக்கு. ஆத்தாடி இங்கே பாருங்க,
பொம்மை, என் பொம்மை எனக்கு.
கட்டிலுக்கு கீழே எப்படி இருக்கு.
இங்கே பாருங்கள், கட்டில் பின்னாடி
ஆத்தாடி அங்கே பாருங்க எவ்வளோ டஸ்ட்டாக இருக்கு.
க்ளீன் பண்ணதெல்லாம்.
என்ன பண்ணுறீங்க
பொம்மை விளையாடுறேன்.
தங்கம்? உங்களுக்கு பிடிச்சிருக்கா உங்கள் பொம்மையெல்லாம்? நீங்கள் என்ன தங்கம், உங்களுக்காக தான் தேடணும்.
ஏன் தெரியுங்க? ஏன் தெரியுங்க? ஏன்
துப்பாக்கி
நிறைய குப்பைங்க இருக்கும் அந்த சைடு.
மேக்கப் போயிட்டோம்.
இதையும் பாப்பா தான் எடுத்து கீழே போட்டிருக்கு. இப்போ தேடும்போது தான் கிடைக்குது. ஸ்டிக்கு, இந்த பேன் கேக்லாம் இருக்குது உள்ள. என்னது தங்கம்? என்னதுடா? எனக்கா? அது விளையாட்டு பொருள்டா, நீங்களே வச்சுக்கோங்க.
இது ஒன்னொரு வேலை போல.
இல்லை இல்லை, என்னோட விளையாட்டு பொருள் இல்லை. நான் என்னோட விளையாட்டு பொருள் நீங்கள் தான் தங்கம். இது உங்களோட விளையாட்டு பொருள். அது நீங்கள்.
நான் இல்லை, நான் வேலை பொண்ணு இல்லை.
அப்போ நீங்கள் யாரு? அப்படியா?
இதுதான் எங்கள் லாக்கரு. பாப்பா அதில் ஃபோனை வச்சிருக்க பார்த்தா எங்கள் கண்ணில் மண்ணை தூக்கி போட்டு அது எங்கே வச்சிருக்கு தெரியுமா? ஃபோனை காட்டுறேன் பாருங்க.
ஆ, கிடச்சிருச்சா?
ஃபோனை இதுக்குள்ள வச்சிருக்கு ஃபோனு. என்னுடைய ஃபேவரட் ஃபோனு.
அட கடவுளே. ஓகே, நான் கெட்டதில் ஒரு நல்லது இருக்குன்ற மாதிரி இப்போ நம்ம பண்ணது எல்லாமே நல்லது தான்.
கண்டுபிடிச்சி முக்கியமான கான்டாக்ட்ஸ் எல்லாம் இதுக்குள்ளே தான் இருக்குது. கடந்த ஒரு மாதம் ஃபோனை காணோம். எங்கே இருக்குன்னு கேட்டால் தெரியலைன்னு சொல்லிட்டாப்புல. பட் கண்டுபிடிச்சா ரொம்ப ஹாப்பி.
நாங்கள் 2 பீன் பேக் இருக்குது வீட்டில். இந்த மேலே இருக்கிற பீன் பேக்கு கடையில் வாங்கினது. இந்த இருக்குது பாருங்க, பூ போட்டு அழகா. இந்த பீன் பேக்கு நானும் மகியுமே டிசைன் பண்ணி அதுக்கு உண்டான மெட்டீரியல்ஸ் எல்லாமே வாங்கி நாங்களே செஞ்சது.
இல்ல உட்காந்துக்கலாம் நம்ம.
பட் அதுவுமே பொருளுங்க ஏற ஏற என்ன ஆகுது, நம்மளுக்கு இந்த மாதிரி திங்ஸ் வீட்டில் போட முடிய மாட்டேங்குது.
இல்ல உட்காந்துக்கலாம் நம்ம. இல்ல உட்காந்துக்கலாம்
ஸோ அதனால் எல்லாத்தையும் எடுத்து உள்ளே வைக்க போகிறோம். சரி, நம்மளுக்கு ஸ்டாண்டு மாட்டி அங்கே வைக்கணும்ல, ஸோ இடம் வேணுமே அப்படின்னு.
நம்ம. இல்ல உட்காந்துக்கலாம் நம்ம.
இருத்தாங்க யாத்தடி அங்கே பறிச்சிடலாம் கற்பம்பூச்சி.
எங்க
இங்கே பாருங்களேன், இந்த பீன் பேக் ரொம்ப அழகாக இருக்கும்.
அவ உனக்கு உம்மா கொடுக்க தான் வந்தா. செல்லம் அதை தூக்கி மேலே வச்சிடுறேன் செல்லம்.
நீ அப்புறம் எடுத்துக்க நீ அதெல்லாம்.
சரி ஓகே ஓகே.
பக்கா க்ளீன் பண்ணிட்டேன். தொலைஞ்சு போன என்னுடைய ஃபோனு கிடச்சிருச்சு.
முடியல.
போய் சார்ஜ் போட்டு குளிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன். தண்ணி தாகம். இப்போ இங்கே மேலே இருக்க விஷயங்கள் எல்லாத்தையும் போய் க்ளீன் பண்ண அப்புறம் இப்போ நேற்று கட்டில் க்ளீன் பண்ணி இது பண்ணியாச்சு.
ஸ்டாண்டை போட்டுருவோமா? நேற்று இதுக்கு மேலே முடியல.
ட்ரை இது ஸ்டாண்டு மாட்டியாச்சு. அது இனிமேல் தான் ஒழுங்காக எல்லாத்தையும் ட்ரெஸ்லாம் அடுக்கி வைக்கணும். இப்போ மேலே இருக்க க்ளீன் பண்ண அப்புறம் வாங்க. பாடு பாட்டு பாடப்பா. பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நான் ஷூட்டிங்காக யூஸ் பண்ணுற திங்ஸ் தான் எல்லாமே. இது வந்து த்ரெட்டிங்கு, இது கேமராமேன் ஐடி கார்டு, நான் ஷூட்டிங் போனால் போட்டுக்கிறது, மற்ற கலர் கலராக டேப்பு அதெல்லாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரிஃப்ளெக்டர். சில நவரு இது பண்ணுறது தெரியுதா? இது வந்து லைட் ஏற்றுவாங்க, அப்படி வச்சு லைட் ஏற்றுவோம் சினிமாவுக்கு. இப்போ வந்து ஒரு சிலர் இதை மடக்கிறது ரொம்ப கஷ்டம், அது மடிக்க மாட்டாங்க. இதை வந்து இப்படி சுருட்டணும். இதை இருக்குல்ல, இது வந்து கரெக்டாக சுருட்டினாக்கா அந்த ஃபீடிங் வந்து கரெக்டாக உட்காந்துக்கும். நிறையா வச்சுருக்கேன். இந்த ஒன்று அதே மாதிரி இருக்குது. இது முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று காட்ட வைப்பேன்.
5 in 1. என்ன பெருசாக இருக்கும்.
அபி பியூட்டிஷியன் கிளாஸ் வந்து படித்தது. அபி போயிட்டு கோர்ஸ் பண்ணாங்களா, அந்த கோர்ஸுடைய நோட்டு இது ஃபுல்லாக. இது இந்த டிசைனிங்லாம் நான் தான் பண்ணி கொடுத்தேன் அபிக்காக. ஃபோட்டோஷாப்பில் வச்சு நான் தான் ஒர்க் பண்ணி கொடுத்தேன் அதெல்லாம்.
ஆமாம், எல்லாருமே மகியை பாராட்டினாங்க.
இந்த டிசைனுக்காக வந்து அபி வந்து அவங்க படித்த இன்ஸ்டியூட்டில் வந்து நல்லா பெஸ்ட் டிசைனிங்னு சொல்லி எல்லாருமே பாராட்டினாங்க. இது வந்து எப்போ படித்தாங்கன்னா போன வருஷம் படித்தாங்க. பள்ளிக்கூடத்து குழந்தை மாதிரி உட்காந்து எழுதிக்கிட்டு இருப்பாங்க, 5ஆம் கிளாஸ் புள்ள மாதிரி. ஓகே, இதெல்லாம் பத்திரமா இருக்கட்டும்.
ரெண்டு பானை எனக்கு தான்,
என்னங்க மேடம்?
ரெண்டு பானை எனக்கு தான்.
Okay okay okay.
இது என்னது?
அபி வந்து நடிக்கும் போது வாங்கின மெமெண்டோ அது. பெரிய நல்லா பெரிய பிஸ்கோத்த ஆர்டிஸ்ட்னு சொல்லி ஏதோ கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
இது என்னதுப்பா?
ரஷ்யன் கலாச்சார மையம்.
இது நம்ம ரெண்டு பேரும் ஆஃப்டர் மேரேஜ் போனோம்ல, அதுதான் அங்கே வாங்கினது.
ஆமாம் ஆமாம், ஓகே கொடுத்துருக்காங்க. இதான் இதுவும்.
இதுவும்
இதெல்லாம் அபி வாங்கின ஐட்டங்கள். இதெல்லாம் வெளியில் எடுத்து வைக்கல, உள்ளே வச்சாச்சு. இது எங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது எங்கள் லட்டு அதில் வச்சு தான் அங்கிட்டு உருட்டி உருட்டி விளாண்டு கிடந்தோம்.
எங்கள் லட்டு குட்டிக்கு வாக்கர். இந்த சூட்கேஸில் வந்து பல வருஷமாக நான் பாதுகாத்து வந்த சில விஷயம் இருக்குது.
இது எனக்கு வாங்கி வச்சானா?
ஃபுல்லாக தாவணி பாவாடை சட்டைகள்.
ஃபுல்லாக என்னுடைய பாவாடை தாவாணி.
க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ அது எல்லாத்தையும் அழகாக அடுக்க அப்புறம் மேலே பக்கா க்ளீன் பண்ணியாச்சு. ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதில் ட்ரெஸ்லாம் மடிப்பாப்புல அவர் டைம் அதை அவர் பார்த்துக்காப்புல. நான் பக்கா க்ளீன் பண்ணிட்டேன்.
அடுத்து என் வேலை. பாப்பா துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி தான் வச்சுருப்பேன். ஆல்ரெடி என்கிட்ட கேட்டிருந்தீங்க, சில சிஸ்டர்ஸ் கேட்டிருந்தீங்க, குழந்தை துணி எப்படி நீங்கள் மடித்து வைப்பீங்க, கலைஞ்சிருமே அப்பப்பன்னு சொல்லி. நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரப்பர் பேண்டை நிறைய வாங்கி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி துணியை வந்து ஃபுல்லாக இப்படி சுருட்டி அதில் ரப்பர் பேண்டை இந்த மாதிரி மாட்டி வச்சுருவேன். ஸோ இதுனா குழந்தை எடுத்தாலும் அது கலையாது. நான் என்னென்னா வெளியில் போகும்போது கண்டிப்பாக பாப்பாக்கும் அயன் பண்ணுவோம் ட்ரெஸ்ஸு. ஸோ எனக்கு வந்து இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா பாப்பா என்ன பண்ணுவா, அவளே பீரோவை திறந்து அவளுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை எடுப்பா. அது ஒன்று எடுக்க மாட்டா, 10 ட்ரெஸ் எடுப்பா. இந்த தொப்பி வந்து நான் மகிக்கு நானே பின்னி கொடுத்தது லவ் பண்ணும்போது. அழகாக இருக்கும் இந்த தொப்பி போடும்போது. நானாக கற்றுக்கிட்டு அவருக்காக பின்னி கொடுத்தேன். இப்போ நான் இந்த பாக்ஸ்லாம் எடுத்து இங்கே அடுக்கிடுறேன். இந்த ஹேண்ட்பேக் பார்த்தீங்களா, அழகாக இருக்கா? இதுவும் நான் உள்ளன் த்ரெட்டில் பின்னுனது. எனக்கு இந்த ஹேண்ட்பேக் ரொம்ப பிடிக்கும். இது வந்து பார்க்கறதுக்கு சின்னதாக இருக்க மாதிரி இருக்குல்ல, இந்த பாருங்களேன், இவ்வளோ இது வரும். இது பாருங்க, இவ்வளோ பெருசு, நிறைய திங்ஸ் உள்ளே வைக்கலாம். இந்த இது ஜிப்பு சும்மா உள்ளே அந்த நேரத்துக்கு இருந்த துணியை வச்சு உள்ளே கொடுத்துட்டேன். உள்ளேயும் 2-3 பேக்கெட் வச்சுருப்பேன். வச்சுட்டு இதோ ஜிப்பு. 2 ஷெல்ஃப்க்குமே வந்து ஸ்க்ரீன் போட்டுருவேன். ஸ்க்ரீன் போட்டாச்சுன்னா இதுக்கும் மேலேயும் ஸ்க்ரீன் போட்டாச்சுன்னா இந்த ரூம் ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிடும். எங்களோட பெட்ரூம் இதுதான், இவ்வளோ தான் எங்கள் பெட்ரூமு. இந்த பொம்மை வந்து அதாவது மகியை லவ் பண்ணும்போது அவருக்கு நான் வாங்கி கொடுத்தது. 6-7 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் இந்த பொம்மையை வச்சுருக்கோம் பத்திரமா. நல்லா இருக்குல்ல இந்த பொம்மை? மகி நான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.